கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கற்பனை மனிதனுக்கு நல்லதா கெட்டதான்னா உனக்கு உள்ளே இருந்து என்ன தெரியுமா வருது? கக்கா போகிறது நல்லதா கெட்டதா? கக்கா போகிறல டூ நல்லதா கெட்டதா? நல்லது. அப்ப ஏன் நம்ம நடுவில் இருந்து வந்து வச்சுக்கல? 10 பேர் முன்னாடி என் பேரில் நல்லதுதான், ஆனால் நாத்தடிக்கும். கக்கா போகிறது நல்லது, ஆனால் அதே யோசனைக்கிறது கெட்டது. சட்னியை பார்த்தா கக்கா போகிற மாதிரியே இருக்குது, கக்கா போன மாதிரியே இருக்குது, இது அது மாதிரி இப்போ நினச்சா என்ன ஆகும்? எல்லாம் பூப் மாதிரி இருக்குது, என்ன ஆகும்? கதை அசிங்கமாக இருக்கும். சட்னி கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்குது. இல்லை நல்லது கெட்டதெல்லாம் இல்லை, தேவையானதா தேவையில்லையா? தேவையானது. இல்லைன்னா கற்பனை கடவுள் நம்ம கொடுத்துருக்க மாட்டார். கற்பனை இல்லைன்னா மனிதன் செத்துருவான். கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு வாழ்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் எங்கடா இருக்குதுன்னா கொஞ்சம் கற்பனையில் தான். நிஜத்தில் யதார்த்தத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறான் ஒருத்தன். அட்லீஸ்ட் கற்பனைனாச்சும் எப்படி இருக்கலாம்? சைக்கிள் ஓட்டின்னு என்ன பண்ணலாம்? உலகம் பிறந்தது எனக்கு தான் சொல்லிக்கலாம். கரெக்டா? இப்போ கற்பனை நல்லது கெட்டதெல்லாம் இல்லை, தேவையானது. தேவையானது நல்லது கெட்டதெல்லாம்னா தேவையானதை தேவையான போது மட்டும்தான் செய்யணும். எப்போ டாய்லெட் போகணுமோ அப்போ தான் என்ன பண்ணணும், நம்ம அதை போயிட்டு ப்ளஷ் அவுட் பண்ணிட்டு வந்துடணும். அதே யோசனை வச்சுருப்பான். ஃபோட்டோ எடுத்துப்பீங்க நீங்கள், கக்கா போந்த எடுத்தீங்க உங்கள் வாழ்க்கையில் எடுத்து பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஒரே மாதிரிலாம் நீங்கள் போகல. தண்ணியில் மிதக்கும் சம்டைம்ஸ் அழகாக இருக்கும், விநாயகர் மாதிரி வந்து ஊந்துரும். ஒரு பாம்பு சுற்றின்னு வந்த மாதிரி ஊந்துரும். நொச நொசன்னு வந்து ஊந்துரும் போகிற மாதிரி. காப்பியில் ஊறின பண்ணு மாதிரி வந்து விழும். சம்டைம்ஸ் கலர் சாயம்லாம் போகும். நீங்கள் குடிக்கிற காஃபியில் இந்த ஃப்ளைட்லலாம் வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா கக்கா போனால் சாயம் போகும் தனியாக. சம்டைம்ஸ் சாயம் கையில் கூட ஒட்டிக்கலாம். சார் கற்பனை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா நம்ம அதெல்லாம் கற்பனை பண்ணவே இல்லை. ஏன் தெரியுமா? கற்பனை கூட கட்டுப்பாடு இருக்குது உங்ககிட்ட. அதுதான் ரொம்ப கேவலமாக இருக்குது. அட்லீஸ்ட் கற்பனை நாச்சும் தாராளமாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க. கற்பனை நாச்சும் தாராளமாக பண்ணுவீங்க. ஐயோ பாவம், பீம் சாப்பிட்ற மாதிரி கற்பனை பண்ணுவான்னு நினைக்கிறீங்க சராசரி மனுஷன். அவனுக்கு அதை பார்த்தாவே அலர்ஜி. ஏன் ஒரு பொம்பளை தானே ஆம்பளைன்னு கற்பனை பண்ணிப்பா, பண்ணலனாக்கா எல்லாமே மாறுது உடம்பே, ஆளே வேற வேற மாதிரி ஆகுறா.
ஒரு ஆம்பளை தனக்கு பொம்பளையா கற்பனை பண்ணிட்டான்னா என்ன சொல்கிற அப்படின்றான், மாறுது. ஸோ கற்பனை தேவைதான், ஆனால் எந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னா என்னை அவமானப்படுத்துகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. கற்பனை தேவை, என்ன பண்ணக்கூடாது? கக்கா போகிற மாதிரி இருக்கணும். கற்பனை தேவையான போது மட்டும்தான் கற்பனை பண்ணணும். எப்போ பார்த்தாலும் கற்பனை பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. உட்காந்து கற்பனை மட்டுமே பண்ணணும். நிறைய பேர் இப்படியே தான் சதா சர்வகாலமாக எப்படி தான் வாழ்க்கையை ஓட்டுறது, வெறும் கற்பனை மட்டுமே பண்ணிருப்பான். நிறைய மனிதர்கள் கற்பனையாக சொன்ன விஷயங்களெல்லாம் உண்மை நம்பின்னு வாழ்ந்துனுங்கிறான். ஒரு கதை சொல்கிறான், யதார்த்தமாக இருக்குமா பாருங்க. ஒரு பன்னி அவதாரம் எடுத்து பூமியை தூக்குனாராமா. வராக அவதாரம் எடுத்து கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணிக்கிறாரு? பூமியை தூக்குனார். எங்கேருந்து தூக்குனாரு? இவர் எங்கே நின்னுந்தார்? பூமி எங்கே போய் ஒளிஞ்சிக்கிச்சு, இவர் எங்கே நின்னுந்தார்? கேட்டீங்க கேட்டீங்க. பூமி எங்க இருந்தது? கடலுக்குள்ள. கடல் எங்க இருந்தது? பூமியில. அப்புறம் எப்படி போய் உள்ள போயிடுச்சு? பன்னி எங்க போய் தூக்குச்சு? அதை பன்னி எங்க நின்று இருந்தது? ஏதோ வேற விஷயம் ஏதோ சொல்லிடுறான், சிந்திக்கவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஏன்? உங்க கற்பனை அதீதமாயிடுச்சு. கற்பனை அதிகமாயிட்டு பொய் கதையோ அல்லது வேற ஒரு காரணத்துக்காக சொல்லப்பட்ட கதையை கூட உண்மைன்னு சொல்லி அப்படி என்ன பண்றீங்க? நீங்க ஒத்துக்கிறீங்க. கற்பனையை கற்பனையாக மட்டும் வச்சுக்கணும். நம்ம இப்போ கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா பண்ணா தெரிஞ்சு பண்ணணும். கற்பனை தேவைதான், ஆனால் தேவைக்கு தேவைன்ற பொருட்டு அதிகமாக அளவுக்கு மிஞ்சினா அமுதமோ நஞ்சு தான். சில பேர் கற்பனை பண்ணி இருப்பான், வயசாகிட்டு இருக்கும், 40 வயசு, கல்யாணம் பண்ணிருக்க மாட்டான். ஏன்னா கற்பனையிலே கல்யாணம் பண்ணுகிறான் அவன். எத்தனையோ பேர் மாதிரி கற்பனைன்றது ஒரு லிமிட்டில் இருக்கணும், ஒரு அளவில் இருந்தால் தான் அது அழகு. ஸோ கற்பனை தேவையா தேவையில்லைன்னு தான் பேசணுமே சார். சரியா தப்பான்னு? தப்பான ஒரு விஷயம் இங்கே இல்லவே இல்லை. தப்புன்னு ஒன்று சொல்கிறீங்கல்ல, அப்படி ஒரு விஷயம் எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தர் சொன்னார்ல, நான் இன்பமாகவே இருக்க முடியலன்னு. அந்த மாதிரி எதுவுமே என்னால் தப்பாகவே பார்க்க முடியல. அவருக்கு அது தேவை, அவருக்கு அது தேவை. வார்த்தையில் தப்பான வார்த்தையே இல்லை, அது வார்த்தை அவ்வளவுதான். பயன்படுத்துகிற இடத்தை பொறுத்து அது தப்பாயிடுது. ஒரு முட்டாளை போய் அறிவாளின்னு சொல்லும்போது தப்பான வார்த்தை அது. ஒரு முட்டாளை போய் இந்த மாதிரி ஒரு அறிவாளியை நான் பார்த்ததே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவனை அவமானப்படுத்துறது தானே. உன்ன மாதிரி அறிவு யாருக்குமே இல்லைடா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? நம்ம என்ன தப்பாக செஞ்சோம்னா நம்மளை பாராட்டினாங்களா திட்டினாங்களா? வா எவ்வளோ பெரிய பிரில்லியண்டாகிற நீ அப்படின்னுவாங்க. உன்னால மட்டும்தான்டா இப்படியெல்லாம் பேச முடியுது, இதெல்லாம் பாராட்டுறதா?
பாராட்டுற மாதிரி இருக்கிற ஒரு அசிங்கமான வார்த்தை தான். அதனால் தப்பு ரைட்லாம் இல்லை, தேவை தேவையில்லை. எல்லாருக்கும் எல்லாம் தேவையானா இல்லை. ஸோ கற்பனை தேவை தான், அளவில் வச்சுக்கணும்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.